அனைவருக்கும் என் இனிய அன்பான வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன். பதினாறு ஐந்து ரெண்டாயிரத்தி பதினேழு செவ்வாய்க்கிழமை, உத்திராட நட்சத்திரம். நல்ல நேரம் காலை பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது மணி வரை. நம்ம அந்த ஜோதிட தகவலில் வந்து தேங்காய் உடைக்கும் போது ஏற்படக்கூடிய பலன்களை பார்த்துட்ருக்கோம். கோவிலுக்கு தேங்காய் உடைக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா தேங்காயோட ஓடு சில்லி சில்லியாக நிறந்து உடஞ்சிச்சின்னா, அதாவது அதிக துண்டுகளாக பொடி பொடியாக உடைந்தால், அதாவது வீட்டில் இருக்கவங்களுக்கு யாருக்காவது உடல்நிலை பாதிப்பு அல்லது ஒருத்தருக்கு ஒருத்தர் கருத்து வேறுபாடுகளால் கவலை ஏற்படும் அப்படின்னு இருக்குது. தேங்காய் உடைக்கும்போது அழுகையான மாதிரி அழுகி காணப்பட்டால் நம்ம எடுத்த காரியங்களில் தோல்வி ஏற்படலாம், பொருள் இழப்பு ஏற்படலாம் அப்படின்னு இருக்குது. அதே மாதிரி தேங்காய் உடைக்கும் போது ஓடு மட்டும் தனியாக கலண்டு போச்சுன்னா துன்பங்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை உருவாகும். தேங்காய் உடைக்கும் போது கைப்பிடியிலிருந்து தவறி கீழே விழுந்துச்சுன்னா குடும்பத்தில் வந்து பொருள் இழப்பு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த மாதிரி தேங்காய் உடைக்கும் போது ஏற்பட்டுச்சு அப்படின்னா அடுத்து மற்றொரு தேங்காயை வாங்கிட்டு வந்து ஒரு ஒரு மணி நேரம் கழித்து திரும்பியும் பூஜை பண்ணிட்டு அந்த தேங்காய் உடைங்க. அதனுடைய மாற்றங்கள் அந்த சூழ்நிலை மாறிடும். மாறக்கூடிய அமைப்பு, அதாவது ஏதாவது கெட்ட சகுனமாக இருக்குது, இல்லைன்னா அந்த காரியத்தை தள்ளி போட்டுக்கிறது, இந்த மாதிரி ஒரு சில மாற்றங்களை செஞ்சுக்குங்க. இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். மேஷம், பூர்வீக சொத்துகளில் உள்ள பிரச்சனைகள் மீண்டும் ஆரம்பமாகலாம். சிலருக்கு பிள்ளைகளின் ஆரோக்கியம் சார்ந்து மருத்துவ செலவுகள் ஏற்படும். தொழில் புரிபவர்களுக்கு அரசு சார்ந்த இறை இடையூறுகள் ஏற்படும். வேலை செய்யும் இடத்தில் அதிகாரிகளின் ஒத்துழைப்பு கிடைக்கும் நாள். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் மதியம் ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை. தவிர்க்க வேண்டிய நேரம் வெள்ளை. ரிஷபம், அரசு சார்ந்த விஷயங்களில் நன்மை ஏற்படக்கூடிய நாள். புதிய வாய்ப்புகள் தேடி வருவதும் அதன் மூலம் நன்மையும் ஏற்படும். கணவன் மனைவிக்குள் அந்யோன்யமும் ஒற்றுமையும் இருக்கும். புதிய வேலைக்கு முயற்சி செய்பவர்களுக்கு நல்ல நாள். தொழில் புரிபவர்களுக்கு ஆறுதல் கிடைப்பதும் மகிழ்ச்சியான நாளாக இன்று அமையும். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் காலை பதினோரு மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை. தவிர்க்க வேண்டிய நேரம் மஞ்சள். மிதுனம், உறவினர்கள் மூலம் நல்ல தகவல் கிடைக்கும் நாள். ஆபரணங்களில் கவனம் தேவைப்படும் நாள். சிலருக்கு அறுந்து போகலாம், சிலருக்கு துளைந்து போகலாம். மொபைல் ஃபோன் உடைந்து போக நேரிடலாம். வேலை பார்க்கும் இடத்தில் இடமாற்றம் ஏற்படும். தொழில் புரிபவர்களுக்கு வாடிக்கையாளர்களின் ஆதரவு கிடைக்கும் நாள். லாபம் கிடைக்கும். தவிர்க்க வேண்டிய நேரம் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் வெள்ளை. கடகம், கண்வலி ஏற்படுதல் அல்லது கண் ஆபரேஷன் செய்ய நேரிடும். வீட்டிலுள்ள வயதானவர்களின் உடல்நிலை பற்றி அக்கறை தேவைப்படும் நாள். குழந்தைகளின் வழியில் மகிழ்ச்சி ஏற்படும். வாகன மாற்றம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை உண்டு. தொழில் புரிபவர்களுக்கு பணம் புரட்ட சிரமம் ஏற்படக்கூடிய நாள். வேலை பார்க்கும் இடத்தில் சிறு டென்ஷன் ஏற்பட்டு நீங்கும். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் மதியம் ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை. தவிர்க்க வேண்டிய நேரம் சிவப்பு. சிம்மம், உங்களோட ராசிக்கு அதிபதி பத்தாம் இடத்தில் சஞ்சாரம் செய்வது தந்தையின் உடல்நிலையில் அக்கறை தேவைப்படக்கூடிய சூழ்நிலையை காட்டுகிறது. தலைவலி மற்றும் முதுகுவலி ஏற்படலாம். சிலருக்கு வெளியூர் பயணம் தள்ளி போகும். வேலை பார்க்கும் இடத்தில் மகிழ்ச்சி நிலவும். அதிகாரிகளின் அன்பை பெறுவீர்கள். தொழில் புரிபவர்களுக்கு அரசாங்க தொந்தரவு ஏற்படலாம். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் மாலை மூன்று மணி முதல் நான்கு மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் சிவப்பு. கன்னி, வீடு மாற்றம் செய்ய விரும்புவீர்கள். வீடு உங்களுக்கு பிடித்த மாதிரி மனதிற்கு பிடித்தது போல் கிடைக்கும். இடமாற்றம் செய்ய வேண்டிய சூழ்நிலை உருவாகும். வேலை பார்க்கும் இடத்தில் அதிக வேலை சுமை மனதை வாட்டும். தொழில் புரிபவர்களின் புதிய முதலீடுகளை தவிர்ப்பது நல்லது. இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் மதியம் ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் பச்சை. துலாம், பண வரவிற்குரிய நாள். குடும்பத்தினர் தேவைகளை நிறைவேற்றி மகிழ்வீர்கள். தொழில் சார்ந்த நல்ல தகவல்கள் கிடைக்கும். அரசு வழிகள் நன்மை ஏற்படக்கூடிய நாளாக இன்று அமையும். பெரிய மனிதர்களை சந்திப்பீர்கள். வேலை பார்க்கும் இடத்தில் சக ஊழியர்களின் செயல் மன வருத்தத்தை தரும். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் மஞ்சள். விருச்சிகம், தந்தையின் ஆரோக்கியத்தில் அக்கறை தேவைப்படும் நாள். புதிய பொருட்கள் வீட்டிற்கு வாங்கி மகிழ்வீர்கள். சிலர் வாகனத்திற்கு புதிய பொருட்கள் வாங்கி மாட்டக்கூடிய சூழ்நிலை உருவாகும். வேலை பார்க்கும் இடத்தில் காதல் மலரலாம். புதிய நண்பர்கள் கிடைப்பார்கள். பொது தொழில் புரிபவர்களுக்கு புதிய ஆர்டர்கள் கிடைக்க காத்திருக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகும். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் கருப்பு. தனுசு, வேலை பார்க்கும் இடத்தில் சக ஊழியர்களின் ஒத்துழைப்பின்றி மனம் கவலையடையும். சிறிய தூர பிரயாணம் ஏற்படலாம். சிலருக்கு அரசு வழியில் நெருக்கடிகள் ஏற்படும். தொழில் புரிபவர்கள் புதிய முதலீடுகளை தவிர்க்கவும். குடும்ப உறுப்பினர்களின் தேவைகளை நிறைவேற்றி மகிழ்வீர்கள். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் சிவப்பு. மகரம், பணம் அல்லது நகை விரயமாகலாம் அல்லது நகை அடகு வைக்க நேரிடும். சிலருக்கு குடும்ப உறுப்பினர்களுக்காக மருத்துவ செலவு ஏற்படும். கால் வலி வேதனையை தரலாம். வேலை பார்க்கும் இடத்தில் சற்று டென்ஷனாக இருக்க நேரும். தொழில் புரிபவர்களுக்கு பணவரவு மகிழ்ச்சியை தரும். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் நீ நீலம். கும்பம், கணவன் அல்லது மனைவிக்காக மருத்துவ செலவு ஏற்படும். சிலருக்கு குழந்தைகளை பற்றிய கவலை அதிகமாகும். நெருக்கடிகள் குறைய ஆரம்பிக்கும். வேலை பார்க்கும் இடத்தில் அதிகாரிகளின் ஒத்துழைப்பு மன நிம்மதியை தரும். தொழில் புரிபவர்களுக்கு சில நாட்களில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் நான்கு மணி முதல் ஐந்து மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் பச்சை.
மீனம், தலைவலி அல்லது கண்களில் பிரச்சனை ஏற்படலாம். புதிய கடன் வாங்க நேரிடும் அல்லது மருத்துவ செலவு ஏற்படும். அரசு வேலைக்கு அல்லது புதிய வேலைக்கு முயற்சி செய்பவர்களுக்கு உகந்த நாள். ஆபரணங்கள் வாங்குவது அல்லது மாற்றம் செய்ய நேரிடும். உடன்பிறப்புகளின் உதவி பெறுவார்கள். வேலை பார்க்கும் இடத்தில் சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு மன நிம்மதியை தரும். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் மதியம் ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் மஞ்சள். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.